அனைவருக்கும் வணக்கம். நடிகை Nayanthara நடிப்பில் Nilesh krishna இயக்கியுள்ள Annapoorani என்ற திரைப்படம் சமீபத்தில் திரைக்கு வந்து OTTயில் வெளியாகியுள்ளது. இந்த படத்தில் Nayanthara சமையல் கலை வல்லுநராக நடித்துள்ளார். Jai, Sathyaraj ஆகியோரும் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு காட்சியில் Nayanthara வை இறைச்சி சாப்பிட வைக்க வேண்டும் என்பதற்காக ராமர் கூட இறைச்சி சாப்பிடுவார் என்று நடிகர் Jai கூறுவார். இந்த காட்சி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது தொடர்பாக ஹிந்து அமைப்பைச் சேர்ந்த ரமேஷ் சோலங்கி என்பவர் மும்பை LT mark காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்துள்ளார். அந்த மனுவில் Annapoorani படத்தில் Nayanthara ஒரு அர்ச்சகரின் மகள், ஆனால் அவர் நமாஸ் செய்கிறார். இது இந்து மதத்தை புண்படுத்துவதாக உள்ளது. எனவே படத்தின் இயக்குனர் Nilesh krishna, நடிகை Nayanthara, Jai, இந்த படத்தை வெளியிட்ட Netflix ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகாரை ஏற்றுக்கொண்ட போலீசார் நடிகை Nayanthara உள்ளிட்டோர் மீது FIR பதிவு செய்துள்ளனர். இந்த விஷயத்தில் நாம் வேண்டிக் கொள்வது ஒன்றுதான். Nayanthara வுக்கு இங்கே கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள். Nayanthara மீது சிறு துரும்பு பட்டால் கூட அவர்களால் தாங்க முடியாது. அதிலும் வழக்கு என்றால் நிச்சயம் அவர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். மனம் உடைந்து பால்டாயில் குடிக்க கூட தயங்க மாட்டார்கள். எனவே Nayanthara மீதான நடவடிக்கையை ரத்து செய்ய வேண்டும் என்பதே நமது விருப்பம். நன்றி.